வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த உறவால் வரவு நிச்சயம். அது பணமோ பொருளோ வேறேதேனும் உதவியோ ஆறுதலோ அட்வைஸோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த உறவு உங்களுக்கு வரவுதான் நிச்சயம். ஸோ யாருக்கு அப்படின்னு கேட்டால் kanni rasiயில பிறந்தவங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல்ல மேலும் kanni rasiயில பிறந்தவங்களுக்கு பலதரப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் தெரியும், அதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. மறந்துடாதீங்க. கன்னியில் பிறந்த நண்பர்களே, kanni rasi என்றாலே கால புருஷ தத்துவப்படி ஆறாம் வீடாக வரக்கூடியது. ஆறாம் வீடு என்பது எதிரியையும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதனுடைய அடிப்படையில் அதுவும் குறிப்பாக kanni rasiக்கு அதிபதி புதன். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த kanni rasiயில பிறந்தவங்களுக்கு கல்வி கடன் அல்லது சொத்து கடன், சொந்த வீட்டுக்கடன் மிக நீண்ட வருடமாக இழுத்து கொண்டே போகும். அந்த கடன் தீராது. ஸோ அதுல வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற பொழுது உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யார்? அதாவது இந்த உறவால் வரவு நிச்சயம். அப்படிப்பட்ட உறவு எது அப்படின்னு பார்த்தா kanni rasiயை பொறுத்தவரை முதலாவது ஒரு ராசியாக வரக்கூடியது துலா ராசி. இந்த துலா ராசியில பிறந்தவங்க, துலா லக்னத்துல பிறந்தவங்க கூட இருந்தா கண்டிப்பா குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து பல பிரச்சனைகளை உங்களை தீர்த்து கொடுப்பாங்க, உங்களுக்கு நன்மை செய்வார்கள். உங்களுடைய குடும்பத்துல ஒரு உறவாக அவர்கள் நிச்சயம் உண்டு. அடுத்த ஒரு ராசினா மகர ராசி, மகர லக்னத்துல பிறந்தவங்க. அவங்களால உங்களுடைய புதிய முயற்சிக்கு உதவி செய்ய முடியும். உங்களுடைய பதவி உயர்வு, பதவி வாய்ப்பு, புதிய வேலை, புதிய தொழில் மற்றும் உங்களுடைய பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் நீங்குவதற்கு போன்ற பல விஷயத்திற்கு அவங்களுடைய ஹெல்ப் இருக்கும். உங்களுடைய காதலுக்கும் கல்யாணத்திற்கும் உதவிகள் அவர் மூலமாக நடக்கும். அதுக்கு அவங்க மகர ராசியிலும் மகர லக்னத்துல பிறந்திருக்கணும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மிதுன ராசியில் பிறந்தவர்கள். ஸோ இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க மூலமா கண்டிப்பா ஒரு தொழில் விஷயத்திற்கோ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உதவி செய்யக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கடக ராசியில் பிறந்தவர்கள். ஸோ இந்த கடக ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில தலையிட்டால், குறுக்கிட்டால் லாபம், பணவரவு நிச்சயம் அவர்களால் ஏராளமான முறையில் உண்டு. ஸோ உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரி போல் இருந்து பல விஷயத்தை உங்களுக்கு முடித்து கொடுப்பார்கள்.
ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கண்டிப்பா மீன ராசியில பிறந்தவங்க உங்க லைஃப்ல கண்டிப்பா இருந்தே தீர்வார்கள். அது வாழ்க்கை துணையை நிறைவேற்றுக்கு அமைஞ்சிருவாங்க. ஸோ இந்த மீன ராசிக்காரங்க மூலமா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு கூட இருந்து ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரா நிச்சயமா இவர்கள் இருப்பார்கள். ஸோ இந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் மூலமா தொடர்பு ஏற்பட்டா அந்த வாழ்க்கை துணையை விட்டுறாதீங்க. அவர்கள் மூலமாக வரவு நிச்சயம் உங்களுக்கு. சரிங்களா? மேலும் இந்த kanni rasiயில பிறந்த நீங்க நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி கடன், கல்வி கடனும் சொத்து கடனும் வாங்குகின்ற பொழுது அது மிக எளிதில் தீராது. சரிங்களா? நோய் பிரச்சனைன்றது கிட்னி, சுகர், கண் சம்பந்தமான பிரச்சனை வந்தா சீக்கிரம் தீராது, கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதிரிகள் பிரச்சனை என்பது சொத்து பத்திரங்கள், வேலையில எதிரிகள் உருவானால் மறைவதற்கு குறைவதற்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ இதுலெல்லாம் கவனத்தோடு இருந்தால் நீங்க தப்பிச்சுக்க முடியும். அப்படி கஷ்டம் வருகின்ற பொழுது இந்த ராசினர், நான் சொன்ன ஏற்கனவே ராசிக்காரர்கள் உங்களோடு இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும். சரிங்களா? இது தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.